அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிறுகதையின் பெயர் நாடி ஜோதிடம். எழுத்தாளர் சின்னுசாமிசந்திரசேகரன். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். மகா கணபதி அகத்தியர் நாடி ஜோதிடம் என்று எழுதப்பட்டிருந்த போர்டு துருப்பிடித்து ஒரு கம்பியில் கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. போர்டுக்கு கீழே லேசாக திறந்திருந்த ஒற்றை இரும்பு கதவை தள்ளி உள்ளே எட்டி பார்த்தான் வேலுச்சாமி. ஒருவர் மட்டும் நடந்து செல்லும் அளவிற்கு ஒரு பாதை சென்று மாடிப்படியின் கீழே முடிந்திருந்தது. அதில் ஏறி சென்றபோது மாடிப்படிக்கட்டு அவனை ஒரு மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றது. மொட்டை மாடியின் வலதுபுறம் பெயருக்கேற்றவாறு மொட்டையாக விடப்பட்டு ஆங்காங்கே தூக்கில் துவைத்து காயப்போட்ட துணிகள் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. மொட்டை மாடியின் இடதுபுறம் ஆஸ்பெட்டாஸ் ஷீட் இறக்கப்பட்டு அதன் உள்ளே நாடி ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் உட்கார்வதற்காக பிளாஸ்டிக் சேர்கள் போடப்பட்டிருந்தன. வேலுச்சாமி உள்ளே நுழைந்த போது 2 பேர் அவனுக்கு முன்னதாகவே வந்து காத்து கொண்டிருந்தனர். நண்பன் மாணிக்கம் எச்சரித்தது அவனுக்கு இப்போதும் ஞாபகம் வந்தது. டேய், வழக்கம் போல ஆடி அசைஞ்சு போகாத. காலையில 8 மணிக்கு நீ அங்க இருக்க வேண்டும். ஓரளவுக்கு மேல அவர் யாருக்கும் நாடி ஜோதிடம் பார்க்க மாட்டாரு. கருணை காட்டாம திரும்பி அனுப்பிடுவார். ஆனா அவர் சொல்வது எல்லாம் 100% சரியா இருக்குதாமா. அதனால கூட்டம் கண்டிப்பா இருக்கும். இவர் மூலமாவது உனக்கு விடிவு காலம் வருதான்னு பார்க்கலாம். வெளியில யாருக்கும் சொல்லி விளம்பரப்படுத்தாம போய் வா என்று அவன் சாதாரணமாக கூறினாலும், உன் சம வயதுடைய நான் கல்யாணமாகி 2 குழந்தைக்கும் தந்தையாக விட்டேன். நீ இன்னும் மொட்டையாக சுற்றி கொண்டிருக்கிறாயே என்ற ஏளன தோணி அவன் குரலில் ஒலித்தது போல் வேலுச்சாமிக்கு தோன்றியது. நண்பன் குத்தி காட்டியது தவறில்லை என்று தான் வேலுசாமிக்கு தோன்றியது. காரணம், வேலுசாமிக்கு 26 வயது தொடக்கியதிலே இருந்தே அவனின் பெற்றோர்கள் அவனுக்கு பெண் பார்க்க தொடங்கிவிட்டனர். பெற்றோருக்கு ஒரே பையனான வேலுச்சாமிக்கு தோட்டம், வீடு என்று ஏராளமான அசையா சொத்துக்களும் கையில் தாராளமாக புழங்கும் பணமும் இருந்தது. ஏனோ சரியான பெண் அமையாமல் பிரம்மச்சாரியாய் அவன் 32 வயதை தாண்டி இருந்தான். பெற்றோர் மறைவுக்கு பின்னும் என்ன காரணம் என்று தெரியாமலேயே திருமணமாகாமல் அவன் 40 வயதை கடக்கத் தொடங்கியிருந்தான். தமிழ்நாட்டில் அவன் பார்க்காத ஜோஷியரோ போகாத கோயிலோ இல்லை என்ற நிலைமை வந்தபோது தான் மாணிக்கம் இந்த நாடி ஜோதிடரை பற்றி சொல்லி அனுப்பி வைத்திருந்தான். உட்கார்ந்திருந்த 2 பேரில் நடுத்தர வயதுடைய அந்த பெண்மணி அவனிடம் பேச்சு கொடுத்தார். உங்களுக்கு தான் நாடி ஜோதிடம் பார்க்க வந்திருக்கீங்களா என்று ஆரம்பித்தார். ஆமாங்க என்றவுடன் கடகடவென அவனுக்கு வழிகாட்டத் தொடங்கினார். நீங்க அந்த ரூமுக்கு உள்ள போனா முன்னால ஒரு சேரை போட்டு சின்னசாமி உட்கார்ந்து இருப்பாரு. முதல்ல 100 ரூபாய் பணம் கட்டினா உங்க வலது கை கட்ட விரல் ரேகைய ஒரு பேப்பர்ல எடுத்து வச்சுக்கொண்டு உங்களுக்கான ஓலைச்சுவடியை தேட தொடங்குவார்.
உங்களுக்கான ஓலைச்சுவடி கிடைத்தவுடன் பூஜை அறையில உட்கார்ந்திருக்கும் பெரியசாமி உங்களை கூப்பிட்டு வாக்கு சொல்லுவார். அப்படி இங்க அந்த ஓலைச்சுவடி கிடைக்கலன்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள நாடி ஜோதிட இல்லத்தில் தேடி கண்டுபிடிப்பார்கள். சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. அது அவங்கவுங்க அதிர்ஷ்டம் என்று தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அந்த அம்மாள் கூறியது போல அன்று வேலுச்சாமிக்கு அதிர்ஷ்ட தினம் போலும். காத்திருந்தவர்கள் அவனையே முதலில் கூப்பிட்டார்கள். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன் பெரியசாமி சம்மணமிட்டு உட்கார்ந்திருந்தார். அவர் அணிந்திருந்த தூய வெள்ளை ஆடை அவர் நெற்றியில் பூசியிருந்த திருநீற்றுக்கும் மேட்சாக இருந்தது. மற்றபடி பயமூட்டும் அலங்காரமோ தோற்றமோ இல்லாமல் சாதாரணமாகவே இருந்தார். அவர் முன்பு 4-5 ஓலைச்சுவடிகள் ஒரு தட்டில் வைக்கப்பட்டிருந்தன. சாம்பிராணியின் வாசமும் ஊதுபத்தியின் மனமும் ஒன்று கூடி அங்கே ஒரு பக்தி சூழலை உருவாக்கியிருந்தன. பெரியசாமி அவனை பார்த்து பேசினார். உங்களுடைய கைரேகையின் அடிப்படையில பொருந்தி வரக்கூடிய 4-5 ஓலைச்சுவடிகள் கிடைத்துள்ளன. இதில் எது உங்களுடையது என்பதை நீங்கள் சொல்லும் ஆம் இல்லை என்ற உங்களின் பதிலை வைத்துத்தான் முடிவு செய்ய இயலும். ஆகவே என்ன பரிசோதிக்க நினைக்காம உங்க குலதெய்வத்தை நம்பி உண்மையை மட்டும் சொன்னா போதும். எதையும் மறைக்க முயற்சிக்க வேணாம். இங்க பேசும் பேச்சு எதுவும் வெளியில் போகாது. ஓலைச்சுவடியில் உள்ள வரிகள் அனைத்தும் பாடல் வரிகளாகத்தான் இருக்கும். பாடலில் வரும் வரிகளுக்கு பொருள் புரியாவிட்டால் இடைமறித்து விளக்கம் கேட்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா என்று கேட்டுவிட்டு ஒரு நிமிடம் கண்ணை மூடி பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு ஓலைச்சுவடியை கையில் எடுத்தார். எடுத்த சுவடியில் வேலுச்சாமியின் தாயின் பெயர் சரியாக வந்தது. ஆனால் தந்தையின் பெயர் சரியாக வரவில்லை. இப்படியே 3 சுவடுகள் பொருந்தி வராமல் 4வது சுவடு அவனுடையதாக இருந்தது. பாடலில் அவனின் அம்மாவின் பெயர் காளியம்மாள் என்பதை ருத்ர ரூப அம்மன் என்றும், அப்பாவின் பெயரான தங்கவேல் என்பதை சிவனின் மைந்தன் கையில் உள்ள மின்னும் ஆயுதம் என்றும் குறிப்பிடப்பட்டு அவனுக்கு உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்பதையும் குறிப்பிட்டதுடன் அவனுக்கு இதுவரை திருமணம் நடைபெறாததற்கான காரணத்தையும் தெளிவாக இருந்தது. உங்களுக்கு திருமண தடை பெற்றிருப்பதன் காரணம் நீண்ட பாடல்களாக எழுதப்பட்டிருக்கிறது. இதை நான் படித்துவிட்டு உங்களுக்கு புரியும் வகையில் உரைநடையாக சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு 2 நிமிடம் ஓலைச்சுவடியை படித்துவிட்டு சொல்லத் தொடங்கினார் பெரியசாமி. இந்த பிறவியில வேலுசுவாமியாக இருக்கும் நீங்க போன பிறவியில மோகன சுந்தரம் என பெயர் கொண்டு ஒரு நிதி நிறுவன அதிபராக இருந்தீர்கள். நிதி நிறுவன அதிபராக ஆவதற்கு முன்பு வார வட்டி, மாத வட்டி என்ற பெயர்ல ஏழைகளுக்கு வட்டி பணம் கொடுத்து அவர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி அதிக வட்டி வாங்கி செல்வத்தை குவித்து நிதி நிறுவனத்திற்கு அதிபரானீர்கள். வட்டி வசூலின் போது கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியும் பயமுறுத்தியும் வசூல் செய்து அதை உங்களின் திறமை என்று பறைசாற்றிக் கொண்டீர்கள். உச்சபட்சமாக உங்கள் பெரியப்பாவின் பெண், அதாவது உங்கள் தங்கை, உங்களின் நிதி நிறுவனத்தில் வாங்கியிருந்த கடன் தொகைக்கு வட்டி கட்டாமல் இருந்தபோது சிறிதும் கருணையின்றி தங்கையின் மகள் நிச்சயதார்த்த தினத்தன்று ஆட்களை கூட்டி சென்று பணம் கேட்டு கலாட்டா செய்து அப்பெண்ணுக்கு திருமண பாக்கியமே இல்லாமல் செய்த பாவத்தை சம்பாதித்துக் கொண்டீர்கள். திருமணம் ஆகாமலேயே இருந்து 40 வயதில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட அந்த பெண்ணின் சாபம்தான் உங்கள் திருமணத்திற்கு தடையாக இருக்கிறது என்று முடித்தார். தன் முற்பிறவியின் ரகசியத்தை கேட்ட அதிர்ச்சியில் இருந்த வேலுச்சாமி சுதாரித்து கொண்டு பெரியசாமியிடம் கேட்டான், இதற்கு பரிகாரம் ஏதாவது உண்டா சாமி? உங்க வாழ்க்கை ஓலைச்சுவடியில் காண்டம் காண்டமாக பிரித்து எழுதப்பட்டிருக்கும். தொழில், கல்வி, செல்வம், திருமணம் போன்ற பல வகைப்பட்ட காண்டங்கள் இருக்கும். இனி உங்களின் திருமண காண்டத்தை படித்து பார்த்தால் தான் பரிகாரம் கண்டுபிடிக்க முடியும். பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு மணி நேரம் காத்திருந்தால் ஓலைச்சுவடியை தேடி எடுத்து உங்களுக்கான பரிகாரம் சொல்கிறேன் என்றார். அடுத்த அரை மணி நேரத்தில் பெரியசாமியின் முன் பவ்யமாக அமர்ந்திருந்தான் வேலுச்சாமி. பரிகாரம் என்ன இருக்குமோ என்ற பதபதப்பு உள்மனதில் இருந்தாலும் தான் தன் வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தில் இருப்பதை அவன் உணர்ந்து கொண்டிருந்தான். நீங்கள் 40 வயது வரை திருமணமாகாமல் அனுபவித்த வேதனையே ஒரு தண்டனையா கருதப்படுகிறது. இனி உங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம், குழந்தைகள் என்ற சுகங்கள் மற்றவர்களுக்கு கிடைப்பது போலவே கிடைக்கப் போகிறது. போன பிறவியில் திருமணமாகாமல் 40 வயதில் தற்கொலை செய்து கொண்ட பெண்தான் இப்பிறவியில் 33 வயதாகியும் இன்னும் திருமண பந்தம் கூடாமல் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். தங்களின் ஊரிலிருந்து வடமேற்கு திசையில் இருக்கும் 3 எழுத்து ஊர், அந்த ஊரிலேயே அந்த ஊரின் பெயரிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் நதி, அந்த நதியின் பெயர்தான் அப்பெண்ணின் பெயரும். புரிகிறதா அப்படி என்று கேட்டார். நீங்க கொஞ்ச நேரம் காத்திருந்தா இன்னும் கூடுதல் விவரங்கள் தருகிறேன். வருகிற வெள்ளிக்கிழமை 9 மணிக்கு நீங்க நேரடியாக சென்று பேசலாம். எந்த நிபந்தனையும் இன்றி அப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறக்கும் என்றார். நிச்சயமாங்க ஐயா என்றான் வேலுச்சாமி நன்றியுடன். தனக்கும் ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதே பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது அவனுக்கு. மனதிற்குள் தன்னை இங்கு அனுப்பிய நண்பன் மாணிக்கத்திற்கு நன்றி சொல்லிக் கொண்டான். சின்னசாமியை கூப்பிட்டார் பெரியசாமி. போன வாரம் 33 வயதாகியும் தன் பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று நம்மிடம் ஜோதிடம் கேட்க வந்தாரே ஒரு பெரியவர். பவானியிலிருந்து அவரின் முகவரியை இப்போ வந்துள்ள வெள்ளிச்சாமியிடம் கொடுத்து அனுப்பிடு.
பெரியவரை போனில் கூப்பிட்டு வருகிற வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு அவர் வீட்டிற்கு வருகிற வேலுச்சாமித்தான் அவர் பெண்ணுக்கு மாப்பிள்ளை என்றும் கூறிவிடு என்று கூறி அனுப்பினார். பெரியசாமியின் கட்டளைகளை நிறைவேற்றிவிட்டு திரும்பி வந்து பெரியசாமியை குறுகுருவென்று பார்த்து கொண்டு நின்றார் சின்னசாமி. என்ன என்பதை போல் பார்த்த பெரியசாமியிடம் கேட்டார் சின்னசாமி. போன பிறவியிலே செஞ்ச பாவத்தை ஓலைச்சுவடியிலிருந்து படிச்சு காட்டி வரு சரி, அதற்கு பின்னா பரிகாரம் என்று நீங்கள் இந்த பையனையும் அந்த பெண்ணையும் இணைத்து வைத்தது எந்த சுவடியிலும் இல்லாததையா? இப்படி நீங்கள் செய்தது தொழில் தர்மம் ஆகுமா என்றார். ஐயன் வள்ளுவனின் வாய்மை எனப்படுவது யாதெனின் குறளை விளக்கிக் கொண்டிருந்தார் சின்னசாமியிடம். நன்றி. வாசித்தது திருமதி சாந்தி சரவணன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.